கருப்பசாமி எந்த ஊரு? சரி, பெருமாநல்லூர் வச்சுப்பா. பெருமாநல்லூர் அப்படியே போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வாப்பா. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நமக்கு நல்லபடியாக உடல்நிலையில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நீ போய் பார்த்தா பெருசாக எந்த வித ஆபத்தும் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமாப்பா. அதே போல் கருப்பசாமி உனக்கு ஆப் காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல் லோனுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதுவும் சீக்கிரம் அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு கஷ்டம் அப்படின்னு போய் பார்க்கும்போது இன்னொரு நாலு மாதத்துக்கு தான், அதுக்குள்ளே ஓரளவுக்கு உனக்கு ரிலீஸ் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறம் நீ நினச்சது போல் எந்த வித தகராறு இல்லாமல் உனக்கு வியாபாரம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரம் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, அதே போல் அமைச்சு தரேன். இப்போ வந்து மருத்துவ செலவுக்கு இது போகும்போது கொண்டுட்டு போ. எந்த இடைஞ்சல் இல்லாமல் எந்த ஸ்கேன் பண்ணாலும் பெருசாக இல்லை, வெட்டி அணி மன உளைச்சலாகாமல் இருந்த அப்படின்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. அப்படி ஆன அப்படின்னா கொஞ்சம் ரத்த அடைப்பு இருக்குது, அதை மறுபடியும் வந்து ஒரு சின்னதாக ஒரு மைனர் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அப்போ நான் அவன் சொல்கிறது நான் சொல்கிற மாதிரி தான் அவன் சொல்லுவேன். அதனால் இன்னும் ஒரு நாலு மாதம்தான் உனக்கு மன உளைச்சல். அதனால் அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேணாம். நீ வந்து கருப்பங்கட்ட என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இல்லை, உனக்கு கடனை கட்டுறது, லோன் அமைச்சு கொடுக்கறது, வியாபாரம் பண்ணுறது அத்தனையும் கருப்பை உனக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். சரியா?
ஒரு வியாபாரம் பேச போகிறேங்க அதுக்கு.
இப்போ நீ போ, அதையும் நான் பார்த்துக்கிறேன். இப்போ போன வாரம் ஒரு வியாபாரம் பண்ணணும்ல, அதே போல் உனக்கு வியாபாரம் தொடர்ந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். லோனும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். மருத்துவத்துக்கு போயிட்டு வந்துட்டு என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு மூலனூர் வச்சுப்பா. மூலனூர் எனக்கு பேங்கு சம்மந்தப்பட்ட வேலை தான் எனக்கு வேணும். யார் பேங்க் சம்மந்தப்பட்ட வேலை? அவன் உள்ளவா, மற்ற வெளியில் போய் உட்காருப்பா, கூப்பிட்றேன். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி என்னுடைய மகனுக்கு நல்ல வேலை எனக்கு அமைச்சு கொடுக்கணும், படித்த படிப்புக்கு எனக்கு வேலையும் எனக்கு வாங்கி கொடுக்கணும், அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி படித்த படிப்புக்கு வேலையும் வாங்கி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி நாலு பேர்த்து முன்னாடி அங்கே தடந்து வந்து நிற்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு தரேன். மறுபடியும் போய் காலில் விழுந்துடுவான். அதே போல் கருப்பசாமி பேங்க் சம்மந்தப்பட்ட வேலைக்கே உன் மகனுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல, அதே போல் உனக்கு அமைச்சு தரேன். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு சுருட்டு வாங்கிட்டு வா. நீ நினச்சது போல் கருப்பசாமி ஒரு அறுபத்தி மூணு நாள் கம்முன்னு விட்டுரு. அறுபத்தி மூணு நாள், ரெண்டு மாதம் கணக்கு, ரெண்டு மாதத்துக்கு விட்டுரு. ரெண்டு மாதம் அறுபத்தி மூணு நாள் முடிகிறதுக்குள்ளே நான் வந்து பேங்க் சம்மந்தப்பட்ட வேலைக்கே நான் போகிறேம்மா, இதே போய் நான் பார்க்குறேன் அப்படின்னு அவன் செட்டெல்லாம் பிரித்து நல்ல முறையாக அவனை வாழ வச்சு அவனையும் மனுஷனாக மதிக்கிற மாதிரி உருவாக்கினா போதுமா? அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்துல யாரும் கைப்படாமல் வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிடணும், உன் மகனுக்கு சேர்ந்து கொடுக்கணும். சரியா? கிட்டவா.
மகனுக்கு சேர்ந்து கொடுக்கணும். ஜூஸ் போட்டு உள்ளுக்கு கொடுத்துரு. இன்னையிலேருந்து மாற்றினேன். அறுபது நாளைக்கு இதை பற்றி பேச வேணாம். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அவனே சொல்லுவேன், பேங்கு சம்மந்தப்பட்ட வேலைக்கே நான் போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு. அதே வேலை அந்த வேலையை உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமில்ல. ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி பெருமாநல்லூர் வேட்சிப்பா. பெருமாநல்லூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்ததுல சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக கருப்பசாமி இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறான். அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தி வச்சு, அதே போல் என்னோடய சகோதரன் ஒருத்தன் நல்ல முறையாக வரணும், என் சகோதரன் நல்ல முறையாக வரணும், அதனால் ஆண் வாரிசே நான் தான் இருக்கேன், அப்படியே இல்லையாடாமானு. அதனால் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வரேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போலயே நம்மளுக்கும் கூப்பிட்ட நேரத்துக்கு கூப்பிட்ட மாதிரி வருமா அப்படின்னா கண்டிப்பாக வர முடியாமானு. சரியா? அதனால் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு தந்துடுறேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, அதுக்குள்ளே ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அதே போல் உன்னோட மனைவியும் சேர்த்து வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு மூணு மாத காலம் பொறுமையாக இரு. சரியா? அதே போல் நான் கருப்பசாமி தேடி வர்ற மாதிரி உருவாக்கி கொடுத்து அதுலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேர்ந்து வாழ வச்சா போதுமா? தொழிலையும் பிரச்சனை வராது, அதே மாதிரி இருக்கிற வாழ்க்கையிலையும் பிரச்சனை வராது. அதே மாதிரி என்னோடய சகோதரனும் வந்துடுவான். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா? மூணும் உனக்கு கிடச்சிரும்.
தெய்வத்தையும் கொடுத்தீங்க.
அதைத்தான் என் சகோதரன். சரி, என் சகோதரனுங்கிற அவன் தான்.
ஆமாங்க.
அதனால தான் சொன்னேன், அவனும் கூப்பிட்ட நேரத்துக்கு வந்துடுவான்.
சரிங்க சார்.
அதனால் அவனால் உனக்கு எந்த இடத்துல வராது.
சரிங்க.
அவன்கிட்ட போய் அவனை பற்றி பேசினாலே குடும்பத்தில் பிரச்சனை வந்துடுது, அப்படி தானே? அது வேற ஒரு சிக்கல் இருக்குதுராமான்னு வர ஞாயிற்றுக்கிழமைக்கு உனக்கு சொல்கிறேன்.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார், கூடவே வரம்போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் என்னுடைய மகனுக்கு திருமணம் நடக்கணும்ப்பா. என் மகனுக்கு திருமணம் திருமணம் நடக்கணுமா? திருமணம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததுல சீக்கிரமாக உனக்கு ஒரு திருமணம் நடத்தி வைக்கணுமா உன் மகனுக்கு.
சரி
அதனால் கருப்பசாமி நிறையா அமைச்செல்லாம் விட்டேன், அவனை சரியான வழிக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டேன்ட்டானே, அப்படித்தானே?
சரி சரி. ஆமாம்.
நிறைய நான் அமைச்சு கொடுத்தேன், அதில் வந்து உன் மகன் செ ஒத்துழைக்கல.
ஆமாங்க சாமி. ஆமாம்.
அதனால் காட்டு பிரச்சனை எனக்கு தீர்த்து கொடுத்தா தான் நான் திருமணம் நடக்கும். அது திருமணம் நினைக்கிறப்ப நம்ம நினைக்கிறப்ப அப்படி அமையாது.
சரி
அதனால் கருப்பசாமி ஐப்பசி மாதத்துக்குள்ள உனக்கு அமைச்சிடலாம்.
சரி.
நீ நேற்ற மாதிரி ஆடி தீர்ந்து ஆவணியில் அமைக்க முடியாது.
ஆ சரி
ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை வர்றதுக்குள்ளே உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
சரியா? போய் காலைல வந்து ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை உறக்கிறதுக்குள்ளே உனக்கு அமைச்சு விட்டுறேன்.
சரி
நீ தை மாசியில் பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம்.
சரி
அந்த அளவுக்கு நான் கருப்பை உருவாக்கி விட்டுறேன்.
சரி.
அதே போல் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி
அதே போல் கருப்பசாமி உனக்கு என்னோடய சகோதரன் மேலையெல்லாம் உனக்கு சந்தேகமே வேணாம். அவன் பார்க்கல அவன் இருக்கிறான். அவனுக்கு நீ பணிவிட செய்கிறது பணிவிட செஞ்சுக்கிட்டே இரு.
சரிங்க சாமி.
சரியா?
செஞ்சுட்டே இருக்கேன்.
இருக்கிறதுனால உசுருக்கு சேதம் இல்லாமல் வச்சுருக்கான், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாங்க சாமி.
இல்லாமல் இருந்ததுன்னா தோள்பட்டையில் விழுந்தது தலையில் விழுந்திருக்கேன்.
ஆமாங்க சாமி.
சரியா? அதனால் அது இதனால ஒருத்தனை போய் ஆலோசனையெல்லாம் கேட்கக்கூடாது.
சரி சாமி.
உனக்கு தேவை உன் மகனுக்கு கல்யாணம் நல்லபடியாக வாடகைக்கு ஆள் வரணும் அப்படின்னு வாடகைக்கு நான் அமைச்சு கொடுத்துட்டு ஒன்று ஒன்று மட்டும் வரணும், அப்படி தானே?
ஆமாங்க சாமி. ஆமாங்க, இன்னொரு ஆமாங்க, வராங்க சாமி. ஆமாங்க சாமி, வராங்க.
அதனால் இன்னும் ரெண்டில் ஒன்று மட்டும் வரணும்.
பாட்டில் எடுத்துகிட்டு போய் ஊத்துறாமனே. அதனால் கருப்பசாமி அதே போல் உனக்கு அதே போல் உனக்கு அந்த தோட்டத்து பிரச்சனை முடியணும், அவ்வளோதானே.
சரிங்க சாமி.
அந்த தோட்டத்து பிரச்சனையை முடித்து கொடுத்து திருமணத்தையும்
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, உடம்பு கொஞ்சம் சரியில்லை.
அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
கருப்பன் கூடவே வரம்போ
சரிங்க சாமி.
எனக்கு அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு என்ன வந்து பாரு.
சரி.
நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. சரிப்பா. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எழுமாத்தூர் வச்சுப்பா, எழுமாத்தூர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா உனக்கு வந்து மாட்டு வியாபாரம் ஓரளவுக்கு இப்போ குறைஞ்சி போச்சு, அப்படி தானே மனே? அதனால் வியாபாரம் உனக்கு குறையில்லாமல் நாளையிலேருந்து நீ எந்த இடத்துக்கு போனாலும் நல்லபடியாக உனக்கு வியாபாரத்தையும் கொடுத்து, அதே போல விட்ட எல்லா சொத்தும் போச்சு, போயிருந்தாலும் மகனுக்கு ஒரு திருமணமாவது நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அதையும் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் உனக்கு வியாபாரமும் நல்லா அமைச்சு கொடுத்துறேன். எனக்கு என்னை அப்பப்போ வந்து பார்த்துட்டு போயிரு. சீக்கிரமாக சொன்ன டைமுக்குள்ள உனக்கு திருமணத்தை முடிச்சு கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வனவாசி வச்சுப்பா, வனவாசி. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். நமக்கு லோன் சம்மந்தப்பட்ட வேலை, லோன் சம்மந்தப்பட்டது அப்படி தாண்டாமான.
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் லோன் அது சரியாக வராதுராமனே, அதில் போய் நம்ம ஏமாந்துட்டோம்.
சரி.
அதனால தான் மூணு நாள் டைம் கொடுத்துருந்தேன்.
சரி சார்.
அதனால் திரும்பி பணம் வருமா வராதா போய் பார்த்துட்டு வரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி திரும்பி வர்றதுக்கும் வாய்ப்பு எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலாமான.
சரி சார்.
எங்கேயுமே ஆரையும் போய் தொலாவி பிடிக்க முடியாது.
சரி.
அதனால் அந்த மன உளைச்சலை அதை விட்டுட்டு அடுத்து புதுசாக ஒரு பக்கம் யோசிப்போம் அப்படின்னு புதுசாக ஒரு பக்கம் ட்ரை பண்ணு.
சரி. சரி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு லோன் அமைச்சு தரேன்,
உங்களை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து கூப்பிட்டாங்க, போய் பார்க்கலாங்களா?
தாராளமாக பார்க்கலாம்.
சரி சார்.
எதுவாக இருந்தாலும் நேரில் பாரு, நீ போய் பார்க்கலாம்.
அதான் நேர்லேயே வர சொன்னாங்க. உள்ளே உங்களை பார்த்துட்டு வந்தோடனேயுமே உள்ளே கூப்பிட்டாங்க ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து.
சீக்கிரம் சீக்கிரமாக உனக்கு நான் அமைச்சு தந்துடுறேன்.
சரி சார்.
அதனால் பணம் போனது போனது தான்.
சரி சார்.
அதனால் கண்ணு முன்னாடி உனக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். அவன் எங்கே இருக்கிறான்னு நான் அதை கொடுக்குறேன்.
அது பண்ணிடுங்க சாமி. வேறு யாருக்கும் அந்த தப்பு நடக்கக்கூடாதுங்க.
அதே மாதிரி நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
ஆனால் வந்து யாரையும் கேட்காம ஒரு முடிவெடுத்து செலவு பண்ணிட்டுடமானே.
ஆமாம் சார்.
அதனால் முடிஞ்சு போனது போச்சு.
சரி, அது போயிடுச்சு.
உன்னை புதுசாக ஒரு பக்கம் பார்க்கறத நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து கருப்பை நாலு பேர் மதிக்கிற மாதிரி அந்த கடனையும் கட்டி அதே இடத்துல உனக்கு நல்லபடியாக நில நினச்சி வச்ச போதும் இல்லை.
போய் பார்க்க. சரி. போதுங்க.
அதே போல் நான் கருப்பை காப்பாற்றி தரேன்.
சரி.
பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு.
Okay sir.
சீக்கிரமாகவே உனக்கு அது லோன் அமைகிற மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன்.
சரி. சரிங்க.
கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடி erode வச்சுப்பா, erode. இதில் காய்க்கடை ஒன்று வச்சிருப்பா, நான் பார்க்கணுமா? நீ வந்து மனைவி சேரணும், போய் உட்காரு கூப்பிட்றேன். உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா ஒவ்வொரு கடை பார்த்துருக்கோம், கடை பார்த்துருக்கோம். அந்த கடையை எனக்கு நல்லபடியாக எனக்கு அமைச்சு கொடுத்து கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி தரணும். கண்டிப்பாக காப்பாற்றி தரேன். போய் காலில் விழுந்துட்டோம். ஆட்டோவுக்கு தான் கேட்காம எடுத்தோம்.
அதனால் அது ஒன்றும் ஜமாளிக்க முடியல, அப்படி தானே? அதனால் கடைக்கு கரெக்டாக கேட்டுட்டு போயிடுவோம். அதே போல் கருப்பசாமி கடைக்கு உனக்கு உத்தரவு கொடுத்துட்டேன், உனக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கும் உறுதிமொழி கொடுத்தாச்சு. அதே போல் கருப்பசாமி வீடு கட்டுறதுக்கு யோகமே வராதா? வர்ற கார்த்திகைக்கு மேலே உனக்கு அமைச்சு தரேன், சரியா? வர்ற கார்த்திகைக்கு மேலே அமைச்சு தரேன், நீ கடையை பார்க்கலாம்.
சரி.
அதனால் நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து உனக்கு தொந்தரவு இல்லாமல் நாலு காசு மிச்சம் நிற்கிற மாதிரி உருவாக்கினா போதுமா? கருப்பன் கூடவே வரம்போ.
என் தம்பிகிட்ட
அப்படியா? அவன் இருக்கானா இல்லையான்னு தெரியணுமா?
ஆமாம்.
சரிப்பா, அவன் இருக்கா, அவனுக்கு ஒரு மாலை பாட்டில் மட்டும் எனக்கு நீ வாங்கிட்டு வந்து கொடு.
சரி.
நான் அதுக்குள்ளே எங்கேயும் ஓடி போய் பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். பௌர்ணமிக்குள்ளே ஒரு டைம் என்னை வந்து பார்த்துட்டு போ, கூடவே வரும்போது.
சரி.
கருப்பசாமி மறுபடியும் சேலம் போயிடுச்சுப்பா. சேலம் யாரோ புரோட்டா கடை வச்சிருக்கிறது சேலம். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா நாளையிலேருந்து உனக்கு வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் கருப்பசாமி வந்து உனக்கு அஞ்சு கடையும் பல வியாபாரத்தை உனக்கு கருப்பசாமி உனக்கு போட்டு அமைச்சு கொடுத்தா போதுமா? ஆறு மாத காலத்துக்கு வந்து டைம் கொஞ்சம் சரியில்லை, இருந்தாலும் கவனமாகத்தே வியாபாரம் பண்ணணும். அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து அஞ்சு கடையும் வியாபாரம் பண்ணி கொடுத்துறேன். அதே போல் இன்னொன்று புதுசாக ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம், அப்படியே இல்லையா? அதனால் புதுசாக அதையும் ஆரம்பி, சரியா? ஆறாவதாகவும் ஆரம்பி. கருப்பசாமி கடை வந்து என்னோட கடை, நீ ஆள்காரன், உனக்கு நல்லா போடுற முதல் வீண் போகாமல் வியாபாரத்தை கொடுத்து வீட்டையும் காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கும், அப்படியே இல்லையா? அதனால் வீட்டையும் காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக ஆறு மாதத்துக்குள்ளே வீடெல்லாம் போவாதுங்கிற அளவுக்கு உனக்கு மாற்றி அமைச்சிருந்துறேன். உனக்கு வியாபாரம் ஓடுனாலும் பணத்தை கட்டிடலாம், அப்படி தானே? அப்படியே இல்லையா? அதனால் நாளையிலேருந்து வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் கருப்பசாமி நான் கொடுத்துட்டு போகிறேன். இது யாரும் கைப்படாமல் பாங்கா வச்சுக்கணும், சரியா? இதைய பாங்கா வச்சுக்கணும். நீ எதிர்பார்த்தது போல நாளையிலேருந்து உனக்கு வியாபாரம் பண்ண நல்லபடியாக அமைச்சு தந்துடுறேன். அதே மாதிரி உன் மகனுக்கு வந்து ஒரு அஞ்சு அமாவாசை அஞ்சு பௌர்ணமி தவறாமல் கூட்டிகிட்டு வா. ஓரளவுக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுத்து புத்தியும் நல்லபடியாக தெளிய வச்சு தேவையில்லாத பழக்க வழக்கத்தையும் கட் பண்ணி விட்டு நிம்மதியாக வாழ வச்சா போதுமில்ல? அதே போல் உனக்கு நான் அமைச்சு தரேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்கணும். நாளையிலேருந்து ஓரளவுக்கு வியாபாரம் ஆயிரும், சரியா? ஆனால் அஞ்சு மாதத்துக்கு ஒரு சுமாராக இருக்கும் கடனை கட்டுற அளவுக்கு. மிச்சம் வைக்கிறது எல்லாமே அதுக்கப்புறம்தான். அதனால் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. இதை பகுதி சாப்பிட்டு பாதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. அதை கொண்டு போய் பெரியமானுக்கு கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் யாரும் கைப்படாமல் நீ பாங்கா வச்சிரு. கருப்பன் கூட வரம்போ. என்னையிலேருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் வியாபாரம் ஆகும்டாமானே. அந்த மாதிரி அமைச்சா போதும்ல? அதே போல் அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி திருச்செங்கோடு வச்சுப்பா. திருச்செங்கோடு.
கருப்பசாமி மறுபடியும் சத்தியமங்கலம் முயற்சிப்பா. சத்தியமங்கலம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா வாழ்க்கையில் நம்ம இன்ன வரைக்கும் ஜெயிக்கவே இல்லை. அப்படி தாண்டமானே வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் எல்லா முயற்சியும் எடுத்த தொழிலாக அதுவும் நிரந்தரமாக கிடையாது. அதே மாதிரி வாழ்க்கையா அதுவும் ஒன்றும் பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு எதுவும் இல்லை. அதனால கருப்பசாமி எனக்கு கனியில் ஒரு மாலை வேணும். ஐம்பத்தி நாலு எலுமிச்சம்பழத்தில் ஒரு மாலை எனக்கு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வந்த அப்படின்னா வர்ற மாசி மாதம் கடைசி ஆகிறதுக்குள்ளே உனக்கு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி அடுத்த ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி காய்க்கடை வச்சுருக்கிறோமா, அது பெருசாக ஒன்றும் அதுவும் ஒன்றும் பெருசாக இல்லை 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 அதை தான் சொன்னேன். அதுக்கு பதினஞ்சு நாள்லேருந்து அதுக்கு முயற்சி எடுத்த அப்படின்னா வியாபாரத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு தரேன். யார் போட்டி பொறாமையாக இருந்தாலும் சரி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, தொழிலும் அமைச்சு கொடுத்துறேன். மாசிலேருந்து பங்குனி வர்றதுக்குள்ளே கல்யாணத்துக்கும் ஒரு முடிவு பண்ணிடலாம். வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு கனியில் ஒரு மாலை எனக்கு பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துடு. நான் கருப்பசாமி நல்லபடியாகவே உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். கிட்டவா இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
சீட்டு சாமி, சீட்டு பணம் எங்களுக்கு
எடுக்கணுமா கட்டணுமா?
எடுக்கணும்.
எடுக்கணும்.
அது மூணாந்தேதி சீட்டு சாமி. அது கிடைச்சா தான்
ஆ, அது வந்தால் தான்
அப்படியா?
நாங்கள்.
சரி, அது கிடைக்கிற மாதிரியே கருப்பசாமி உனக்கு உருவாக்கி தரேன்டாமானே.
சரி
சரியா? வர ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பார்த்துட்டு போ.
சரி
அப்புறம் மூணாம் தேதிக்கு உனக்கு நான் அப்பா கனி தரேன்.
சரி
இதை கொண்டு போய் பாங்கா வச்சுக்க, யாரும் கைப்படாமல்.
சரி
கருப்பசாமி எனக்கு தாயும் தகப்பனா நீதியாக வரணும் அப்படின்னு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி.
நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி உனக்கு கேட்டதெல்லாம் உனக்கு நான் அமைச்சு கொடுத்தேனா இல்லையா? அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்?
சாமி
அப்போ நீ வாக்கில் ஒரு முயற்சி எடுத்து இப்போ நம்மளால் முடியல, வீட்டுக்குள்ளே வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படி இருக்க இல்லையா? அப்போ அதுக்கு காரணம் யார் நம்மனு? நான் எது கேட்டாலும் ஆமான்னு ஒத்துக்கொள்ளலாம் கூடாது, யோசனை பண்ணி சொல்லு. தப்பு தான்னு சொன்னால் நான் வந்து மன்னிச்சு விட்டுருவேன்னுலாம் கிடையாது.
உண்மைதானுங்க சாமி.
கேட்காம எதுக்கு செஞ்சேன்னு மட்டும் பதில் சொல்லு.
சாமி
நான் வந்து ஒரு பத்து கல் ஒரு இருபது கல் வச்சு சும்மா ஒரு மரப்பு மறைச்சி மறைச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணோம். அப்புறம் பெருசாக கட்டலாமா வேண்டாமான்னு என்ன கேட்கணுமா இல்லையா?
கேட்குறேன்.
ஏன் கேட்கல?
சாமி சொல்லிட்டு இந்த ஐடியா நானும்
இப்போ அதனால் இப்போ சிக்கலெல்லாம் நிறைய வருது. அதனால் பொறாமையும் இருக்குது, அதே மாதிரி போட்டியும் இருக்குது, அதே மாதிரி நேர காலங்களும் கொஞ்சம் சரியில்லை, அப்படியே இல்லையா? அதனால் உனக்கு நான் வீடு கட்டுறதுக்கு அப்படின்னா உனக்கு நான் டைம் கொடுப்பேன்னு முதல்லயே சொல்லியிருக்கேன். தொழில் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா தொழில் உனக்கு நான் அமைச்சும் கொடுத்தேன், கொடுத்தேனா இல்லையா? அப்போ அதனால் இன்னையிலேருந்து உனக்கு ஒரு மன்னிப்பு கொடுத்து நான் காப்பாற்றி தந்துடுறேன். எனக்கு கனியில் ஒரு மாலை, ரோஜா பூவில் ஒரு மாலை, சுருட்டில் ஒரு மாலை எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு கொண்டுட்டு வா, சரியா? அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையும் தீர்த்து நிம்மதியாக வாழ வச்சு சண்டையும் வராது, அதே போல் தொழிலில் நல்லபடியாக லாபமும் வந்துடும், அதே போல் ஈஸியாக உனக்கு வேலையும் நடந்துடும். அப்படி அமைச்சா போதும்ல? நாலு மூளைக்கு நாலு எல்லையில் உன்னோட எல்லையில் தோண்டி உள்ளே வச்சிரு. அதே போல் கருப்பசாமி உனக்கு கூட இருந்து இன்னையிலேருந்து அந்த பிரச்சனைக்கு வர்றதுக்கு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து உன் கூடவே இன்றைக்கி வந்துடுறம்போ.
உண்மை
முந்தா நேரத்துக்கு சாமி கொடுத்துட்டுக்குங்க, நாலு இலைக்கு வைக்க சொல்லுங்க.
இது இன்றைக்கி நான் கொடுத்துருக்கேன். என்னோட எல்லைன்னா அது தோட்டத்துக்கு வச்சுட்டேன், இது வீட்டை சுற்றி வச்சிரு, வீட்டை சுற்றி வச்சிரு.
வீட்டுக்கு
நான் செஞ்சது தப்பாக ரைட்டான்னு எனக்கு தெரியாது சாமி. இன்னையிலேருந்து சண்டையும் வரக்கூடாது, குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதே போல் தொழிலும் எனக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு என் பேரை சொல்லி வச்சிரு. நான் கருப்பன் கூடவே வரம்போ.
ஒரு மாடு மட்டும் ரொம்ப முடியாத, அதாவது எந்த இதுன்னு வருது அதுக்கே தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்குது சார்.
சாமி.
அப்படியா? சரி, இது உள்ளுக்கு சாப்பாடுக்கு உள்ளுக்கு புழிஞ்சு கொடுக்க முடியுமா?
காலையில் வேணால் தண்ணி குடிக்கும்போது வேணால் புழிஞ்சு கொடுக்குறது
அதை மட்டும் கொடுத்துரு, தனியாக வச்சுக்க.
சாமி, நான் படிக்கவே மாட்டேங்கிறேன், மிஸ் எல்லாம் திட்டிகிட்டே இருக்காங்க.
வாங்கி சார்.
அப்படியா? இந்த ஆளுக்கு ஒன்று பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குடிச்சிரு. நான் கருப்பசாமி நல்லபடியாக படிக்க வச்சு நான் கூடவே வரம்போ.
ரொம்பவே சாமி ரொம்ப தலை சுற்றிட்டே இருக்குது.
சாமி கீழே விழுகிற மாதிரியே இருக்குது.
அப்படி அதை பாங்கா வச்சுக்க.
சரி.
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
இருக்கிற மனசு குழப்பம் இல்லாமல் இருந்ததுனால உனக்கு எதுவும் வராது.
சரி சரி.
அதனால் இன்னையிலேருந்து உன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்டேன்.
சரி.
தகரியமாக போனால் கூட வரேன்.
சரி.
ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி ஊட்டி வச்சுப்பா. ஊட்டி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி சரிப்பா எனக்கு ஒரு மாலை மட்டும் எடுத்துகிட்டு வாப்பா. நீ உட்காரு, என்னென்ன எடுத்துகிட்டு வரணும்னு கேட்டு எடுத்துகிட்டு வா ஓடு. அதுக்குள்ளே என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு வா ஓடு. எனக்கு கடன் பிரச்சனை அப்படி தானே. அதே போல் கருப்பசாமி நாலு பேருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து, சொந்தக்காரர் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படி தானே. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உனக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்குண்டான வாய்ப்பும் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் கடனையும் கட்டி நம்ம சொந்த வீட்டில் பண்ணணும் அப்படின்னா அடு வர்ற ஆடி அமாவாசை இல்லை, அடுத்த ஆடி அமாவாசை வரும்போது உனக்கு இடத்தையும் வாங்கி கொடுத்துருவேன். கடனையும் நேர் பகுதி கடனையும் கட்டி விட்ட பணம் விட்டது மகளே, அதனால் அது வந்து திரும்பி வரும் அப்படிங்கிறதுக்கு முழு கேரண்டி நான் கொடுக்க மாட்டேன். அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக சம்பாரித்து கொடுத்து கடனையும் கட்டி நல்லபடியாக வேலையில் வந்து எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து உனக்கு அமைச்சு தர. முந்தானி எப்படி என்னையிலிருந்து உன் கஷ்டமும் நீங்கிருச்சு. இது வந்து இதுதான் உனக்கு வெற்றி மாலை கொடுக்குறேன். நான் கருப்பசாமி இன்னையோட உன் கஷ்டமெல்லாம் தீர்ந்துச்சிடமானேன். வர்ற இன்னையிலேருந்து கணக்கு எடுத்து வச்சுக்க. வர்ற ஆடி இல்லை, அடுத்த ஆடி அமாவாசை வரும்போது நான் நீ நினச்சதை விட ரெண்டு மடங்கு நான் நல்லா இருக்கிறேன் கருப்பசாமி, என் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நான் தலை நிமிர்ந்து நின்றுருக்கேன் அப்படின்னு எனக்கு வந்து நீ சொல்லணும். அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். மாதத்தில் ரெண்டு டைம் ஏதோ ஒரு நாள் என்னை வந்து பார்த்துட்டு போயிடு. நான் கருப்பன் கூடவே வரும்போது என்னையோட கடன் பிரச்சனை, அதே போல் யார் யாருக்கிட்ட தலகுமிஞ்சு நின்னமோ எல்லாத்துக்கு முன்னாடி இன்னையிலேருந்து நிமிர்ந்து நிற்கிறதுக்குண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி கொடுத்துறம்போ கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் வந்து நோட்டும் பேனாவும் கேட்டேன். நீ உட்கார் மாலை கூப்பிட்றேன். என்னோடய ஆலயத்தை போய் ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு வாப்பா. அதே போல் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி உனக்கு கடனையும் கட்டுறதுக்குண்டான வழி கருப்பசாமி உனக்கு அமைச்சு தரேன். இன்னையிலேருந்து ஒரு முப்பத்தி மூணு நாள் கழிச்சு தான் இந்த நோட்டை ஓப்பன் பண்ணணும், சரியா?
சரி சாமி.
அது வரைக்கும் யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாது.
சரிங்க சாமி.
முப்பத்தி மூணு நாள் கழித்து அதுக்கப்புறம் அதில் இருக்கிறத நீ போய் எடு. நீ எதிர்பார்த்தது போலே நான் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன், சரியா?
சரிங்க சாமி.
தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன்.
இது திருப்பி அடுத்த
எப்போ வருதுங்க சாமி? திருப்பி அடுத்த டைம் எப்போ வருதுங்க சாமி?
அப்படியா? ஞாயிற்றுக்கிழமைக்கு வாமானே.
சரிங்க சாமி.
அது போக அமாவாசை பௌர்ணமி உடம்புல இருக்கிற பிரச்சனை தீரணும்ல, அதனால அப்பப்போ வந்து என்கிட்ட கனி வாங்கி உள்ளே குடிச்சிட்டு போயிரு, முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன்.
ஆ சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரி சரி.
சாமி மறுபடி erode வச்சுப்பா, erode சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததுல கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக என்னோட மனைவி சேர்ந்து என் கூட வந்து வாழணும் அப்படி தாண்டாமானே போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தாச்சுடாமானே. வர ஐப்பசி மாதம் வரைக்கும் பொறுமையாக இருக்கு, சரியா? ஐப்பசிலேருந்து கார்த்திகை பத்தாம் தேதி வர்றதுக்குள்ளே உனக்கு நாளையிலேருந்து ஏதோ ஒரு ரூபத்தில் கார்த்திகை பத்து வர்றதுக்குள்ளே பேச்சுவார்த்தை நடக்கும் ஃபஸ்ட்டு, சரியா? பேச்சுவார்த்தையை நடக்க வச்சு கருப்பசாமி உனக்கு செஞ்சது தப்பு தான் அப்படின்னு வந்து சேர்ந்து வாழ்ந்தால் போதும்ல, அது வரைக்கும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போகணும், சரியா? அதனால் கருப்பசாமி அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு பாட்டில் மழை வாங்கிட்டு வா. அதுக்குள்ளேயே அவளுக்கு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி நீ எதிர்பார்த்தது போல நான் கருப்பசாமி சீக்கிரமாக சேர்த்து வச்சிடணும். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு, நான் சேர்த்து வச்சிடறேன், தைரியமாக போ. கருப்பசாமி மறுபடியும் மூலனூர் வச்சுப்பா, மூலனூர். அதே போல கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி சீக்கிரமாகவே வித்தரலாம்னு ஒரு முடிவும் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் உன்னுடைய மகன் படிப்புக்கு போகிறேன், படிப்புக்கு போகிறேன், அதனால் நல்லபடியாக கருப்பசாமி அவனுக்கு ஒரு கரை சேர்த்தி விடணும். அதே போல் படிப்புக்கு போகிற படிப்பில் எக்ஸாமில் பாஸ் ஆனால் போதுமில்லப்பா, அதே மாதிரி பாஸ் பண்ணி தர போய் காலில் விழுந்துடுவான். அதே போல் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது நேரத்தில் எதிர்பார்த்தது மாதிரி படிப்புலையும் பாஸ் பண்ணி கொடுத்து அதே மாதிரி உனக்கு நல்லபடியாக சீக்கிரமாக பேர் சொல்கிற மாதிரி அதிலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விட்டு அதையும் விற்று கொடுத்தாரு பாஸ் பண்ணி வச்சிடலாம். அதனால் கனி நான் கொடுக்குறத கொண்டு மகனை கொடுக்க முடியுமா? எப்போ கொண்டு கொடுப்பேன்? ஆ நாளைக்கு. சரிப்பா, படியில் இருக்கிற கனி ஒரு கனி எடுத்துகிட்டு வாப்பா, படியிலேருந்து ஒரு கனி மட்டும் எடுத்துகிட்டு வா. அதே போல் கருப்பசாமி இதை கொண்டுட்டு போய் நல்லபடியாக எனக்கு பாஸ் மார்க் வந்துடணும், எக்ஸாமில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தடை இல்லாமல் எழுதணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துடணும். இந்த சாம்பலும் அவனுக்கே கொடுத்துடணும். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு கூட வந்துடுறேன், இதை தனியாக வச்சுக்க, இது வந்து உனக்கு நீ நினச்சது போல உனக்கு நல்லபடியாக விற்றும் கொடுத்து பேர் சொல்கிறதுக்கு சீக்கிரமாக கடனை கட்டி கொடுத்துறேன். இதை கொடுத்துட்டு அடுத்த வியாழக்கிழமை என்னை வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி காரைக்குடி வச்சுப்பா, காரைக்குடி. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே, அதனால் ஒரு முடிவு பண்ணியாச்சு. அதனால் ஏதோ ஒரு சிக்கல் பிரச்சனையை உருவாக்கியாவது ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு உன் பக்கம் ஜாதகமாக உனக்கு அமைச்சு தர மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல, அதே போல் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துடுவான். அதே போல் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து உனக்கு அமைச்சு மாற்றி அமைச்சு கொடுத்துறேன், இருந்து பார்த்துட்டு போயிரு. நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி நம்ம நினச்ச நேரத்துக்கு சீக்கிரமாக எனக்கு விற்று கொடுக்கணும். ஆவணி கடைசி ஆகிறதுக்குள்ளே விற்றுடலாம். ஆடிலேருந்து ஆவணி கடைசி ஆகிறதுக்குள்ளே விற்றுடலாம்.
சரி.
அதனால் ஒரு மூணு டைம் கொண்டு கனி வைக்கணும். இன்றைக்கி கொடுக்குறத நாளைக்கு கொண்டு வச்சிரு, சரியா?
சரி.
பௌர்ணமி கொண்டு வந்து வாங்கிட்டு போயிரு, அம்மாவாசை கொண்டு வாங்கிட்டு போயிரு.
சரி.
நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி சீக்கிரமாகவே உனக்கு ஆவணி கடைசிக்குள்ளே உனக்கு விற்று கொடுத்துறேன்.
சரி.
கருப்பன் கூடவே வரம்பும்.
சாமி உடம்புக்கே இறங்க மாட்டேங்குது.
அப்படியா? அதையும் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன். கூடவே வரம்பும் சாமி. மறுபடி ஊட்டி வச்சுப்பா, ஊட்டி சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு வந்து எட்டு நாள் ஆச்சுப்பா.
சரிப்பா. சரிப்பா.
அதனால் கருப்பசாமி நீ நினச்சது நினச்ச மாதிரி நடக்கிறதுக்கும், அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக உருவாக்கி கொடுத்து அதே இடத்துல நீ நினச்ச மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல, அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன்.
சரிப்பா. சரிப்பா. உருவாக்கி கொடுக்கணும். சரிப்பா.
யாரையும் எந்த ஐடியாவும் கேட்காம நீ வாக்கில் உனக்கு தோன்றதை நீ செய்.
சரிப்பா. சரிப்பா.
அப்படின்னா யாரையும்னா யாரையா,
மற்றவங்க யாரோட இதுவும் இல்லாமல்.
மற்ற எந்த ஆலயத்தில் போயும் கூட இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியாவை மறந்துட்டு நான் கூட இருக்கேன், நான் கருப்பசாமி கூட இருக்கிறத நான் நினச்சி நீ போய் கட்டு, நான் தான் கருப்பன் காப்பாற்றி தரேன்ட்டனே.
சரிப்பா. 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 நான் உன் பாதத்தில் சரணடைஞ்சிட்டா போதும். சரிப்பா.
நீ கேட்டது கேட்ட மாதிரி உனக்கு பண்ணியும் கொடுத்துறேன்.
சரிப்பா.
நீ கேட்டது போல் எல்லாத்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி இப்போ வச்சுருக்கேன்.
ஆமாப்பா.
இது நிரந்தரமாக ஊரெல்லாம் பிரபலமாகி நான் கருப்பன் காப்பாற்றி உனக்கு கொடுத்தா போதுமில்ல, அதே போல் உனக்கு நான் அமைச்சு தரேன்.
சரிப்பா. சரி.
இருந்து பார்த்து போயிரு.
சரி.